Tamil Cine Cafe நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று திரைப்பார்வையில் நாம் பார்க்க போகும் படம் டபுள் டக்கர். வாங்க பார்க்கலாம். சிறு வயதில் பெற்றோருடன் காரில் செல்லும் தீரஜ் திடீர் விபத்தில் வெடித்து சிதறி எரியும் காரில் சிக்குகிறார். அப்போது பெற்றோர் தீயில் பலியாகின்றனர். அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய தீரஜின் முகத்தில் மிகப்பெரிய தழும்பு ஏற்படுகிறது. ஆனால் அனைவரும் வெறுத்து ஒதுக்கும் அவரை சுருதி வெங்கட் காதலிக்கிறார். தீரஸை திருமணம் செய்யும் எண்ணத்தில் அவரை சந்திக்க சுருதி வெங்கட் வரும்போது கடவுள் உலகத்தை சேர்ந்த ரைட் லெப்ட் ஆகியோர் தீரஸின் உயிரை தவறுதலாக பறித்து விடுகின்றனர். 85 வயது வரை திடகாத்திரமான ஆயுள் கொண்ட தீரஸை அற்பாயுசில் தங்கள் உலகத்துக்கு கொண்டு சென்றால் தங்கள் தலைவருடன் மாற்றிக்கொள்வோம் என்ற பயப்படும் அவர்கள் மீண்டும் தீரஸின் உடலில் உயிரை சேர்க்க முயற்சிக்கின்றனர். அப்போது தீரஸின் உடல் காணாமல் போகிறது. ஆவியாக சுற்றி கொண்டிருக்கும் தீரஸுக்கு அவரைப் போலவே உருவ ஒற்றுமை கொண்ட ஒருவரின் உடல் ஆஸ்பத்திரி மார்ச்சுவரில் கிடைக்கிறது. தனக்கு தன் உடல்தான் வேண்டும் என்று அடம்பிடிக்கும் தீரசுடன் சேர்ந்து நிஜ உடலை தேடி கண்டுபிடிக்கும் பணியில் ரைட் லெப்ட் இருவரும் தீவிரமாக ஈடுபடுகின்றனர். இந்த நிலையில் தீரஸ் உடலை கடத்திய சுனில் ரெட்டி சாரா கோஷ்டியும் சுருதி வெங்கட்டின் காதலி அளிக்க புறப்படும் மன்சூர் அலிகான் கோஷ்டியும் சந்திக்கிறது. பிறகு என்ன நடக்கிறது என்பது மீதி கதை. அனிமேஷன் பொம்மைகளின் அட்டகாசமான கலாட்டாவுடன் உருவாகியுள்ள முழுநீள காமெடி படமான இதில் எந்த இடத்திலும் லாஜிக் பார்க்கக்கூடாது என்று இயக்குனர் மீரா மகதி சொல்லிவிடுவதால் சும்மா சிரித்துவிட்டு தான் வர வேண்டும். ரைட்டுக்கு காளி வெங்கட், லெப்டுக்கு முனிஷ்காந்த் டப்பிங் பேசி நடித்துள்ளனர். அவர்களின் காமெடி ரகளை ரசிக்க வைக்கிறது. Kabali Rajinikanth, Vikram Kamal Haasan, Rolex Suriya, Kantara climax தெய்வம் என்று பிரபல கேரக்டர்களின் அனிமேஷன் பொம்மைகள் செய்யும் சேட்டைகள் சிரிக்க வைக்கின்றன. கதாபாத்திரத்தை உணர்ந்து நடித்திருக்கும் தீரஸ் அவரது காதலி சுருதி வெங்கட் நன்கு கவனிக்க வைக்கின்றனர். மன்சூர் அலிகான், கோவை சரளா, கருணாகரன், யாசி ஆனந்த், MS Bhaskar, Sunil Reddy, Sara, Sarge Vijay என்று மிகப்பெரிய பட்டாளமே நடித்துள்ளனர். கௌதம் ராஜேந்திரனின் ஒளிப்பதிவு காட்சிகளின் நகர்வுகளுக்கு கை கொடுத்துள்ளது. வித்யாசாகர் இசையில் பாடல்களும் பின்னணி இசையும் கதைக்கு உதவியுள்ளன. சிரிக்க வைக்க வேண்டும் நோக்கத்தில் படத்தை இயக்கிய மீரா மகதி தனது இலக்கை அடைந்துள்ளார். பார்க்கலாம்.